மத்திய அமைச்சர் KirenRijiju போட்ட பதிவும் அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கொடுத்த ரியாக்ஷன் போன்றவை தற்போது பெரும் தலைவலியை திமுகவிற்கு உண்டாக்கியிருக்கிறது. டில்லி அரசியல் களத்தில் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டுள்ளது. பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் CPRadhakrishnan நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று இந்தியாவின் புதிய துணை ஜனாதிபதியாக தேர்வானார். இந்த நிலையில் சிறப்பு நன்றி என்கின்ற செய்தியை வெளியிட்ட KirenRijiju பதிவு நாட்டின் அரசியல் தளத்தில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. அதில் சில INDIA கூட்டணி எம்பிக்கள் கூட்டணி கட்டுப்பாட்டை மீறி உண்மையின் பக்கம் வாக்களித்தனர். அதனால் தேசபக்தி உணர்வுள்ள திறமையான எளிமையான மனிதரை துணை ஜனாதிபதியாக மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என கூறி பாராட்டினர். இந்த முடிவால் எதிர்க்கட்சியில் பிளவு ஏற்பட வாய்ப்பு அதிகம் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. ஏற்கனவே கருத்து வேறுபாடு அதிகரித்த நிலையில் இந்த வாக்குப்பதிவு கூட்டணியில் ஒற்றுமை குறைவதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. மாறாக NDA கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாம் ஒருங்கிணைந்த குடும்பம் போல இருக்கிறோம், எம்பிக்களின் ஒற்றுமைதான் இந்த வெற்றிக்கு அடிப்படை என பெருமையுடன் கூறியுள்ளனர். புதிய துணை ஜனாதிபதி நாட்டின் அரசியலில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியிலும் இந்தியாவின் குரலை வலுப்படுத்துவார் என்ற நம்பிக்கையையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக எம்பிக்கள் தான் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்து இருக்கலாம் என, குறிப்பாக சிபிஆர் மற்றும் ஸ்டாலின் இடையே நட்பு இருப்பதனால் இந்த மாற்றம் நடந்திருக்குமோ என பலரும் டெல்லியில் விவாதம் நடத்தி வருகின்றனர். விஜய் அரசியல் வருகை பின்னால் காங்கிரஸ் இருப்பதாக பல்வேறு செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ள நிலையில் இதற்கு பழிவாங்கும் அல்லது பதிலடி கொடுக்கும் விஷயமாக திமுக செய்திருக்குமோ என்ற விவாதம் கிளம்பியிருக்கிறது. நாளை துணை ஜனாதிபதியாக சிபிஆர் பொறுப்பு ஏற்கும் நிலையில் அவர் அவைக்கு வரும் முதல் நாளே திமுக தலையில் கூட்டணி கட்சிகளின் சந்தேகம் என்ற இடி விழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.